ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் 2 பாடம் 3 பயிற்சி 3.1ல 9வது கணக்கும் 10வது கணக்கும் வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுக்கு விதிகளை பயன்படுத்தி எளிய அடுக்கு வடிவில் சுருக்கி எழுதுக. ஓகேவா? அடுக்கு விதிகளை பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. 3 அடுக்கு 5 பெருக்கல் 3 அடுக்கு 8. இப்போ இதுக்கான அடுக்கு விதி என்னன்னா ஏயின் அடுக்கு m into ஏயின் அடுக்கு n equal to ஏயின் அடுக்கு m plus n. ரெண்டு அடிமானம் சமமாக இருந்துச்சு அப்படின்னா அடுக்கு என்ன பண்ணிடலாம், கூட்டிடலாம். ஏயின் அடுக்கு நம்மளுக்கு என்னது m plus n வருமா? 3 அடுக்கு 5 ப்ளஸ் 8. 3 அடுக்கு 5ஐயும் 8ஐயும் கூட்டினா 11. 3 அடுக்கு சரி 13. 5ஐயும் 8ஐயும் கூட்டினா எவ்வளோ வரும்? 13. சரி, 3 அடுக்கு 13. அடுத்து செகண்டு ஏயின் அடுக்கு 4 பெருக்கல் ஏயின் அடுக்கு 10. அதே சேம் தான், அடிமானம் சமமாக இருக்கு. அப்போ மேலே இருக்கக்கூடிய அடுக்கை கூட்டிடலாம். ஏயின் அடுக்கு 4 ப்ளஸ் 10 ஈக்குவல் டு ஏயின் அடுக்கு 14. அடுத்து மூணாவது 7 அடுக்கு எக்ஸ் பெருக்கல் 7 அடுக்கு 2. இதுவும் அதே சேம் விதி தான், அடிமானம் சமமாக இருக்கு. அப்போ அடுக்க கூட்டிட்டோம் அப்படின்னா 7 அடுக்கு எக்ஸ் ப்ளஸ் 2. அடுத்து நாலாவது 2 அடுக்கு 5 வகுத்தல் 2 அடுக்கு 3. இப்போ இது வகுத்தல் விதி, அது பெருக்கல் விதி, இது வகுத்தல் விதி. ஏயின் அடுக்கு எம் வகுத்தல் ஏயின் அடுக்கு என் is equal to ஏயின் அடுக்கு எம் மைனஸ் என். சரி, அப்போ இதை மைனஸ் பண்ணி போடணும், அது வந்து கூட்டி போடணும். இதை வந்து மைனஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா 2 அடுக்கு 5 மைனஸ் 3, 2 அடுக்கு என்ன வரும்? 2 அடுக்கு 2. அஞ்சாவது 18 அடுக்கு 8 வகுத்தல் 18 அடுக்கு 4. அதே போல் கழிச்சு போட்டோம்னா 18 அடுக்கு 8 மைனஸ் 4, 18 அடுக்கு 4, 18 அடுக்கு 4. அடுத்து ஆறாவது 6 அடுக்கு 4 ஹோல் பவர் 3. இதே வந்து அடுக்கு விதியை பயன்படுத்தும். ஏயின் அடுக்கு m whole power n is equal to ஏயின் அடுக்கு எம்என். அப்போ இந்த ரெண்டு நம்பரும் பெருக்கி போட்டால் போதும். 6 அடுக்கு 4 பெருக்கல் 3, 6 அடுக்கு 4 3 12. அடுத்து ஏழாவது கணக்கு எக்ஸின் அடுக்கு எம் ஹோல் பவர் 0. ஏயின் அடுக்கு 0ஓட மதிப்பு என்னது? 1. அப்போது எந்த ஒரு பவருக்கு இதுலேயும் நம்மளுக்கு 0 வந்தாலும் நம்மளுக்கு என்ன தான் வரும்? ஆன்சர் 1 தான் வரும். இது ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். இப்போ எக்ஸின் அடுக்கு எம்ஐயும் 0 பெருக்குனா 0. எக்ஸின் அடுக்கு 0ஓட வேல்யூ என்னது? 1 தான். அடுத்து எட்டாவது 9 அடுக்கு 5 பெருக்கல் 3 அடுக்கு 5. சரி, இப்போ இது என்ன விதின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏயின் அடுக்கு எம் பெருக்கல் பியின் அடுக்கு எம் ஈக்குவல் டு இது ரெண்டுத்தையும் பெருக்கிடலாம். ஏ பெருக்கல் எம் ஹோல் பவர் எம். இப்போ 9 பெருக்கல் 3 ஹோல் பவர் 5. 9 7 27 அடுக்கு 5 தான் இந்த கணக்குக்கான ஆன்சர்.
அடுத்து ஒன்பதாவது 3 அடுக்கு ஒய் பெருக்கல் 12 அடுக்கு ஒய். அதே சேம் ரூல் தான் அதுக்கு முன்னால் இருக்கிறது. 3 அடுக்கு 3ஐயும் 12ஐயும் பெருக்கி நம்ம ஒய்ன்னு போட்டுடலாம். 3 12 48, சாரி 36 அடுக்கு ஒய், 36 அடுக்கு ஒய். 3 12 எவ்வளோ? 36 அடுக்கு ஒய். அடுத்து பத்தாவது 25 அடுக்கு 6 பெருக்கல் 5 அடுக்கு 6. இதுலேயும் பாருங்க நம்மளுக்கு பவரில் சமானமான சேம் நம்பர் இருக்குது. அப்போ அடிமானத்தை பெருக்கிறோம். 25 5ஐயும் பெருக்கி ஹோல் பவர் 6. 25 5 எவ்வளோ? 125 அடுக்கு 6. ஏ is equal to 3 மற்றும் பி is equal 2 எனில் பின்வருவனவற்றின் மதிப்பை காண்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் ஏ அடுக்கு பி ப்ளஸ் பி அடுக்கு ஏ. ஓகேவா? ஏவோட மதிப்பு 3, பியோட மதிப்பு 2 நம்ம பிரதியிட சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஏ is equal to 3 பிரதியிட்டோம்னா 3, பியோட மதிப்பு 2 ப்ளஸ் பியோட மதிப்பு 2, ஏயோட மதிப்பு 3. ஓகேவா? இப்போ 3 அடுக்கு 2ங்கும் போது 3 எத்தனை தடவை பெருக்கணும்னா 2 தடவை பெருக்கணும். 3 பெருக்கல் 3 ப்ளஸ் 2 அடுக்கு 3னா 2 3 தடவை பெருக்கணும். 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2, 3 3 9 ப்ளஸ் 2 2 4 4 2 8. 9ஐயும் 8ஐயும் கூட்டணும் அப்படின்னா 17. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு கணக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம், 17. அடுத்து செகண்ட் சப்டிவிஷன் ஏ அடுக்கு ஏ மைனஸ் பி அடுக்கு பி. ஏயோட மதிப்பு 3, 3 அடுக்கு 3 மைனஸ் பி மதிப்பு 2, இப்போ 2 அடுக்கு 2. 3 அடுக்கு 3ங்கும்போது 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3 மைனஸ் 2 அடுக்கு 2ங்கும்போது 2 பெருக்கல் 2. 3 3 9, 9 3 27 மைனஸ் 2 2 4. 27ல் இருந்து 4 கழிச்சோம் அப்படின்னா 23. அடுத்து மூணாவது subdivision A minus B whole power A. A மதிப்பு வந்து 3, பி மதிப்பு வந்து 2, பவரில் 3. 3 மைனஸ் 2 வந்து 1 வருமா? சரி, இது வந்து நாலாவது ஆப்ஷன். 3லேருந்து 2 கழிச்சிட்டோம் அப்படின்னா 1, 1 அடுக்கு 3. 1 அடுக்கு 3னா 1 இன்டு 1 இன்டு 1, ஒரு 1 1, ஒரு 1 1. அப்போ ஆன்சர் வந்து 1 தான். சரி, அடுத்தது இது மூணாவது சப்டிவிஷனில் பார்த்தீங்கன்னா A plus B the whole power B. A மதிப்பு 3 ப்ளஸ் பி மதிப்பு 2 ஹோல் பவர் 2. 3 2 கூட்டினா 5, 5 அடுக்கு 2, 5 பெருக்கல் 5, 5 5 25. ஓகேவா? அவ்வளோதான் நம்மளுக்கு இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. Thank you.